எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கோயம்புத்தூர் ஸ்பெஷல் தக்காளி குழம்பு தான் செய்ய போகிறேங்க. குழம்பு ஒன்று வச்சுட்டாவேங்க காலையில், மத்தியானம், நைட்டு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தக்காளி குழம்பு வந்துங்க இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்குதுங்க, சமைச்சிடலாம். இந்த குழம்புக்கு வந்துங்க மசாலா வந்து வறுத்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருள் எல்லாம் எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கலாங்க. மல்லி நாலு ஸ்பூனு, ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்து வறுத்துட்டுங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டை, அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. வறுபட்ட பொருளெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. வறுத்த பொருளை நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிட்டுங்க. அரை மூடி தேங்காய் துருவலையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. வதக்கறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டுங்க. ஒரு பதினஞ்சு பல் பூண்டும் இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா மசிய வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு வந்துங்க தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட் கூடவே சேர்த்து இதையும் ஆறுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மசாலா பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு தாளிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூனு, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டுங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து பெரிய டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டுங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா குழம்பு ரெடிங்க. குழம்பு கொதிக்க கொதிக்கவே நல்லா அந்த குழம்பு வாசனை சூப்பராக வருங்க. கடைசியாக எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கணும்னா தக்காளி குழம்பு ரெடிங்க. இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாப்பாடோட சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எதுவும் தேவையில்லை, தொட்டுக்கு ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதுங்க, வயிறு நிறைய சாப்பிட்றலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு இந்த குழம்போட டேஸ்ட் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.